அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்னென்னா இடியாப்பமும் மாசி குழம்பும் தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் இடியாப்பம் எடுத்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நான் ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த வெந்நியை இந்த மாவோடி சேர்த்துக்கலாம். வெந்நீர் பத்தலை, அதனால் நான் ரெண்டாவது ஊற்றிக்கிறேன். மாவு கெட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கணும். பாருங்கள், நான் அந்த அளவுக்கு கலந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை இடியாப்ப அச்சில் சேர்த்துக்கலாம். நான் இடியாப்ப அச்சில் எண்ணெயை தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதோட மாவையும் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ இடியாப்பம் வந்து இட்லி தட்டில் தான் நான் செய்ய போகிறேன். இட்லி தட்டிலையும் நான் எண்ணெயை தேய்ச்சி வச்சுருக்கேன். இதோட இந்த இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த அச்சில் எண்ணெயை சேர்த்ததுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக புளிய வருது. அடுத்த தட்டுலையும் நான் அந்த மாதிரி இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன். அதில் இந்த இட்லி தட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இடியாப்பம் வந்து அஞ்சு ஆறு நிமிஷத்தில் இடியாப்பம் ரெடி ஆகிடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இடியாப்பம் வெந்துருச்சான்னு நான் கை வச்சு பார்க்குறேன். கையில் எதுவுமே ஒட்டலை. அப்போ இடியாப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இடியாப்பத்தை இறக்கிடலாம். இப்போ நான் எடுக்கிறேன். இதில் வந்து எண்ணெய் தேய்ச்சதுனால அது டக்குன்னு வந்துருச்சு. இடியாப்பம் எதுவுமே இட்லி தட்டில் ஒட்டலை. அடுத்த தட்டுலையும் நான் அந்த மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ இடியாப்பத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இடியாப்பத்துக்கு நான் மாசி குழம்பு தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு பல்லாரி, தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதும் இது கூட பல்லாரி, தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் இதோடய சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். மாசித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் மாசித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியும் ஊற்றிக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ இது கூட மூணு முட்டையை நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த முட்டை கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காவையே சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாசி முட்டை குழம்பு. இதை வந்து இடியாப்பத்தோடு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு பிளேட்டில் இடியாப்பத்தை வச்சுக்கிறேன். இது கூட மாசி முட்டை குழம்பையும் சேர்த்துக்கிறேன். இடியாப்பத்து கூட இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.